Kovai Ukkadam மீன் மார்க்கெட்டில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை. 51 கடைகளில் 103.5 கிலோ கெட்டுப்போன மீன்கள் பறிமுதல். கோவை மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மீன்வளர்ச்சித்துறை அதிகாரிகள் என 12 பேர் அடங்கிய 6 குழுக்கள் கோவை உக்கடம் பகுதியில் உள்ள மொத்த மீன் மார்க்கெட் மற்றும் சில்லறை மீன் மார்க்கெட்டுகள் என 51 கடைகளில் இன்று திடீர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் போது விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த மொத்த மீன் விற்பனை கடைகளில் 5 கடைகளில் கெட்டுப்போன நிலையில் இருந்த சுமார் 65 கிலோ அளவிலான மீன்கள் மற்றும் 4 சில்லறை மீன் விற்பனை கடைகளில் சுமார் 38.5 கிலோ கெட்டுப்போன மீன்கள் என மொத்தம் 103.5 கிலோ மீன்கள் பறிமுதல் செய்து அளிக்கப்பட்டது. இதன் மொத்த சந்தை மதிப்பு சுமார் 50,000 ரூபாய் எனவும், கெட்டுப்போன மீன்களை விற்பனைக்கு வைத்திருந்த சில்லறை மற்றும் மொத்த வியாபாரம் செய்யும் 9 கடைகளுக்கு உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் 2006 பிரிவு 55 கீழ் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற கெட்டுப்போன மற்றும் பழைய மீன்களை விற்பனை செய்பவர்கள் மீது உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.